அதாவது கார் சீட் மசாஜர்னு சொல்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஆஃபீஸில் ரொம்ப சிட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்பவே தேவைப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வர்றவங்க, அல்லது டிரைவிங் பண்ணுறவங்க, காரு இந்த மாதிரிலாம் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு பேக் பெயினுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 360 டிகிரியில் வந்து உங்களுக்கு அந்த கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் அப்படியே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இதில் வந்து இந்த க்ரீன் கலரில் ரெட் கலர் ரெண்டு இருக்கும், ரெண்டு மோடில் வரும். இந்த க்ரீன் கலர் ரெட் கலர் வரும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து ஹீட்டிங் மெத்தடில் வரும். லைட்டாக வந்து ஹீட்டிங் மெத்தடில் வரும். அதாவது வந்து ஒத்தடம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது இந்த க்ரீன் கலர் வந்து நார்மல் மெத்தடு. ஸோ இந்த மாதிரி கிளாக் வைஸ் அண்ட் கிளாக் 360 டிகிரியில் வந்து உங்களுக்கு இதாகும். இதை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால் இந்த தொடைக்கு பயன்படுத்தலாம், தைஸ்க்கு பயன்படுத்தலாம், அதே மாதிரி இந்த காப்ஸ் பயன்படுத்தலாம், அதாவது அடி பாதங்களுக்கு அந்த நோஸை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி உள்ள கை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த ஆர்ம்ஸ், அந்த ஃபோர் ஆர்ம்ஸ் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் ஏறி நிற்கக்கூடாது, ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணக்கூடாது. ஏறி நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது. மற்றபடி நீங்கள் எவ்வளோ வேணால் ப்ரெஷர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் லாங் டிரைவிங் போகும்போது காரில் யூஸ் பண்ணிக்கலாம். காரில் யூஸ் பண்ணும்போது காருக்கு போகும்போது தனியாக காரில் அடாப்ட் போடுவோம். இப்போ நம்ம ஒரு 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் வந்து டூர் போவோம். ஸோ நம்ம டிரைவிங் பண்ணும்போது பேக் பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ அதை ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக் நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃபீஸில் நிறைய பேர் உட்காந்து சிட்டிங் ஒர்க்காக இருக்கும். இல்லை அதே மாதிரி ரொம்ப ஒரு ஸ்டோர் வச்சுருக்காங்கன்னா, ஒரு கடை வச்சுருக்காங்கன்னா அந்த கடையில் உட்காந்துட்டே இருப்பாங்க. அப்போ பேக் பெயின் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கடையில் போய் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக் இது 20 மினிட்ஸ் வந்து கண்டினியூஸாக ரன் ஆகும். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு திருப்பி நம்ம ஆன் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக் ஆயிரும். இந்த 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த வந்து அந்த கிளாக் வைஸ் மாறிட்டே இருக்கும். ஸோ இது வந்து எல்லாமே இந்த ப்ரோக்ராம் எல்லாம் செட் பண்ணப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக உங்களுக்கு கேரி பண்ணி இது நெக்கு, பேக்கு, ஹிப்பு, தைஸு, ஃபூட்டு இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே இதை பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7500 ரூபா ஆகும் உங்களுக்கு. இது ஆஃபர் போக வெறும் உங்களுக்கு 6000 ரூபாய்க்கு இந்த இதை மொத்தம் 5 வருஷம் கேரண்டியோட பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. அதாவது 1 இயரில் ஏதாவது ப்ரோக்கன் ஆயிடுச்சு, ஏதாவது உடஞ்சு போச்சு, ஏதாவது ப்ராப்ளம்னா ஒரு வருஷத்துக்கு பீஸ் டு பீஸ் புதுசாக மாற்றி கொடுத்துருவோம். மிச்சம் 4 வருஷத்துக்கு ஃப்ரீ வாரண்டி கொடுத்துருவோம். இது வாட்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 12 வாட்ஸ் தான். அடாப்டர் இருக்கும், 12 வாட்ஸ் தான், 12 வாட்ஸ் தான். அதனால் எலக்ட்ரிக் சார்ஜ் உங்களுக்கு அதிகமாக வருது. ஏசி டிசி ரெண்டுலையுமே கன்வெர்ட்டபிள் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இன்வெர்ட்ரு, யூபிஎஸ் எல்லாத்துலேயுமே ஃபங்க்ஷன் ஆகும் இந்த அட்டாச்மெண்ட்ஸு. இது வேணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இதை வாங்கி பயன்படணும் அப்படின்னா அதே மாதிரி இது விகேஆர் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸில் நீங்கள் இருக்குது. அதில் நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்குனாலும் ஃப்ரீ டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்க வேண்டிய நம்பர் வந்து 9942388279 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8428284950 இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த முறையாக இருந்தாலும் ஃப்ரீயாக டோர் டெலிவரி கொடுத்துருவாங்க.